அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன்னிடத்திலே எந்த வசதிகள் இல்லை என்று சொன்னாலும் அப்பா தான் எப்படியாவது முன்னேற வேண்டும். எனக்கு படிப்பு இல்லை, கொஞ்சமாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுகிறது. இன்னும் நான் மேலே போகுவதற்காக, மேல் படிப்பு வெளிநாடு செல்வதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கான அடுத்த படியை என்னால் எடுத்து வைக்க முடியவில்லை என்றுதானே நீ ஏங்குகிறாய். அது மட்டுமல்ல, இன்னும் எனக்கு பொருளாதாரத்திலே இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலா இருந்தால் நான் கொஞ்சம் தப்பித்துக் கொள்வேன், என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொள்வேன், எனக்காக இன்னும் ஒரு படி தேவைப்படுகிறதப்பா என்று கேட்கிறாய். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய அறிவு, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய சிந்தனை எல்லாம் கைகூடி வருகின்ற நேரம் இது. நீ எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் எப்படியான முயற்சியை நீ எடுத்தாலும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நீ பயப்படுகின்ற பொழுது அவற்றையெல்லாம் நான் சரி செய்து கொடுத்து உன் தடைகளை எல்லாம் நீக்கி, எத்தனை வேக தடைகள் இருந்தாலும், எப்படியான சூழ்நிலைகள், எவ்வளவு நெரிசல்கள் இருந்தாலும், நீ போடுகின்ற போட்டியிலே எவ்வளவு போட்டி இருந்தாலும் எல்லா போட்டிகளையும் உடைத்துவிட்டு நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல வழியை நான் செய்ய இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலே இது நல்ல தருணம், முக்கியமான தருணம். இந்த நாள் என்னிடத்திலே வந்து என்னை தரிசனம் செய்து உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் என்னிடத்திலே சமர்ப்பணம் செய்திருக்கிறாய். இந்த செய்த உன்னுடைய எண்ணங்களையும் நீ எழுதி போட்டதையும் நீ என்னை பார்த்து இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவைகளெல்லாம் என் காது குளிர கேட்டேன். என் அன்பு பிள்ளையே, உனக்காகத்தான் நான் இருக்கிறேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையிலே என்னவெல்லாம் வேண்டும் என்று நீ வேண்டிக் கொள்ளுகிறாயோ அந்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றும் பொருட்டுத்தான் நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு நண்பனாக, உனக்கு ஒரு குருவாக, இன்னும் ஒரு படி மேலாக உனக்கு கடவுளாக என்னை நினைக்கிறாய். ஒரு காலும் கைவிட மாட்டேன். உன்னுடைய சிந்தனைகளும் செயல்களும் உழைப்பும் ஒரு பொழுதும் வீண் போக விடவே மாட்டேன். இன்றைக்கு நீ வெற்றி படிக்கட்டுகளை தொடும் நேரம் வந்துவிட்டது. எத்தனை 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 போட்டியாளர்கள் இருந்தாலும் வெற்றி பெறப் போவது என் அன்பு பிள்ளை நீதான். அதற்காக உழைத்திருக்கிறாய், சிந்தனை செய்திருக்கிறாய்.
எவ்வளவோ இக்கட்டான தருணங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாய், அவமானப்பட்டிருக்கிறாய், தனியாக சென்று அழுதிருக்கிறாய், தனியாக அழுகிறாய். யாரிடத்திலும் சொல்ல முடியாத எத்தனையோ துன்பங்களையும் அவமானங்களையும் சொல்லிக் கொள்ளவே முடியாத எத்தனை அவமானங்களையும் நீ தாங்கி இருக்கிறாய் என்பதை நான் மட்டுமே அறிவேன். நான் உன் மனதிலே வந்து ஊசலாடி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனசாட்சியாக எந்த விதமான தவறும் செய்யாமல், எப்படியான கோணல் புத்தியும் இல்லாமல், வேறு வேறு பாதைகளுக்கு எல்லாம் சென்றாலும், எப்படியான தவறை யார் செய்திருந்தாலும், எவ்வளவு முன்னேற்றத்தை அவர்களெல்லாம் கண்டிருந்தாலும், அவர்களுக்காக அவர்களை பார்த்து ஒரு காலம் தொடராமல், அவர்களை தொடராமல் நீ நேரான பாதையிலே சென்று கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளை, உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன், ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கான அன்பு, உனக்கான அன்பு, உனக்கான முன்னேற்றம், உனக்கான உடல் நலம், உள்ள நலம் எல்லாவற்றையும் சரி செய்து நீ நலம் பெற, வளம் பெற, வாழ்வு பெற, மகிழ, வெற்றி பெற, உன் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நீ நல்ல விதமாக உயர நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். என்னை வந்து நீ பார்த்திருக்கிறாய், உன்னுடைய துயரங்களை எல்லாம் கொட்டியிருக்கிறாய். ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கான அன்பு, உனக்கான அன்பு, உனக்கான முன்னேற்றம், உனக்கான உடல் நலம், உள்ள நலம் எல்லாவற்றையும் சரி செய்து நீ நலம் பெற, வளம் பெற, வாழ்வு பெற, மகிழ, வெற்றி பெற, உன் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நீ நல்ல விதமாக உயர நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். என்னை வந்து நீ பார்த்திருக்கிறாய், உன்னுடைய துயரங்களை எல்லாம் கொட்டியிருக்கிறாய். நீ வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் சந்திப்பாய், எல்லாவற்றையும் சந்திப்பாய். இழந்து போனது எப்படி உன்னுடைய சந்தோஷங்கள் கடந்து போனதோ, எப்படி உன்னுடைய சந்தோஷங்கள் காணாமல் போனதோ, அதுபோல இன்றைக்கு நீ படுகின்ற இந்த துன்பம், இன்றைக்கு நீ வைத்திருக்கிற இந்த இக்கட்டான சூழ்நிலை கடந்து போகும். உன்னுடைய சந்தோஷம் எப்படி கடந்து போனதோ அதுபோல இந்த துன்பமும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். மீண்டும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், மீண்டும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நல்ல காலம் பிறந்து விட்டது. இன்று முதல் உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. வருகின்ற செய்தி நல்ல செய்தியாக வரும், வெற்றி செய்தியாக வரும். அதுவரை காத்திரு, அதுவரை காத்திரு. நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய், வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லாஹ் மாலிக்.